மக்களே, ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கா? அப்படின்னா நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணலாமா? அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கப்பு ஃபுல்லாக ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நல்லா நைஸாக வழுவழுன்னு இருக்குங்க, அந்த ஜவ்வரிசி யூஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொட கொடன்னு இருக்கும். நீங்கள் வந்து அந்த பேக்கெட் பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளே கொஞ்சம் கொட கொடன்னு இருக்கும். அந்த ஜவ்வரிசி வாங்கினீங்கன்னா அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அது. அதை வாங்கி நம்ம நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஜவ்வரிசி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து பாயில் ஆகிடும். அந்த ஜவ்வரிசி இருக்குல்ல, அது வந்து பாருங்கள், நான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன். நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? கலரும் வந்து நல்லா உங்களுக்கு ஜவ்வரிசி வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா பிரைட்டாக இருக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வாட்டர் வந்து நான் ஒரு 3 கப் ஆட் பண்ணியிருக்கேன். 3 கப் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க இந்த ஜவ்வரிசியை. நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து நல்லா பாயில் ஆகிடுங்க. பார்த்தீங்களா, கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். உள்ளே வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் தெரியுது. ஆனால் நல்லா பாயில் ஆகிடுச்சுன்னா அந்த ஒயிட் கூட தெரியவே தெரியாது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த ஒயிட் கலர் டோட்டலாக மறைஞ்சு போச்சு இல்லை? எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே அந்த கண்ணாடி மாதிரி வழ வழன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இந்த ஸ்டேஜில் நான் பக்கத்தில் வந்து பால் கொதிக்க வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து ஒரு ஆஃப் கப்பு போதுங்க. பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது கூட சுகர் வந்து ஒரு ஆஃப் கப்புங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு half cup milk, half cup sugar வந்து கரெக்டான அளவு. உங்களுக்கு வந்து ஸ்வீட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃப் கப்பே போதுங்க, அதுவே நல்ல ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த சுகரு, மில்க்கு, ஜவ்வரிசி எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்வீட்டுங்க இது. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஜவ்வரிசி பாயசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பாயசம் பிடிக்கும்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இனி வர வீடியோஸில் அந்த ரெசிபி செஞ்சு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் வீடியோ. அதுவும் இந்த ஜவ்வரிசி கூட வித் சேமியா போட்டிங்கன்னா அது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அந்த க்ரீமியான ஒரு டெக்ஸ்டரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம தாளிச்சிடலாமா? மெயினாக எந்த பாயசத்துக்குமே தாளிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கு வந்து ஒரு பேனில் 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட் பண்ண முந்திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ண பாதாம்ங்க. இதில் ஒரு 5-6 பீஸ், இதில் ஒரு 5-6 பீஸுங்க நல்லா உடச்சி போட்டிருக்கேன். இது நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வரணும். அந்த ஸ்டேஜில் திராட்சை இருக்குல்ல, கிஸ்மிஸ், அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி வந்து குண்டாக வரணும். பாருங்கள், தாளிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அழகான ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ணால் அவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து இந்த கிளாஸ் பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் எல்லா பாயசமும்.
உங்களுக்கு வந்து எல்லோ கலரில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து குங்குமப்பூ இருக்குல்ல, அது வந்து சாஃப்ரான், அது வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒயிட் கலர் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒயிட் கலர் கூட நீங்கள் அப்படியே அது போடாமலே நீங்கள் வந்து சர்வ் பண்ணிவிடுங்க. நான் வந்து லைட்டாக வரணுங்கிறதுக்காக லைட்டாக போட்டுக்கேன். பாருங்கள், இந்த முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நம்ம பாயசத்தில் போட்டாச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, ஒரு எம்மியான சூப்பரான ஜவ்வரிசி பாயசம் நம்ம வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பாசி பருப்பு இருக்குல்ல, அதை வச்சு எப்படி பாயசம் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனல் யூடியூப் பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து பால் பாயசம் இருக்குல்ல, அதுவும் ஜீரக சம்பா அரிசி இருக்குது, அதில் வந்து எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். அதையும் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் வந்து இதுலேருந்து ஒரு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஜவ்வரிசி வந்து எதுலேருந்து வருதுன்னா, மடவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதுலேருந்து தான் வருதாங்க. நான் வந்து இதை ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதாம், முந்திரி, நெக்ஸ்ட் வந்து கிஸ்மிஸ் போட்ட உடனே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பாயசம். கண்ணாடி பாயசம்ங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட குட்டீஸ்லாம் ஸ்வீட் கேட்டாங்கன்னா கடையில் வந்து கேக்கு, பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுக்காம வீட்டிலே வந்து நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க அவங்களுக்கு. உங்கள் வீட்டில் பர்த்டே யாருக்காச்சும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. மேலும் வந்து இந்த ஜவ்வரிசியில் ப்ரோட்டீன் சத்து வந்து நிறையவே இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ரொம்ப பசியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஃபுல்ஃபுல்லாக இருக்குமா இது. அதனால் பசிக்கும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இது. மேலும் ரொம்ப simple and taste and good and health இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.